என்னங்க சாப்பிட்டீங்கல்ல, கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து தூங்குங்க.
சரிடி, எனக்கும் ரொம்ப தூக்கமாக தான் வருது. சரி, கொஞ்ச நேரம் செத்தோட இந்த சோஃபாலே படுத்து தூங்கிடலாம் போல, அப்படி தூக்கம் வருது.
சரி சரி, எங்கேயாவது படுத்து தூங்குங்க. மணி பாருங்க, எட்டு மணி ஆயிடுச்சு. இப்ப பிள்ளைகள்லாம் பேரன் பேத்திக்கு வந்துருவாங்க, அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் படுங்க.
ஆமா, வந்ததுலேருந்து பேரம்பேத்திகளே பார்க்க முடியல. அஹ், புஷ்பா என்ன சொன்னா, பிள்ளைங்க எப்போ வருவாங்கன்னு?
இதோ இப்ப வந்துருவேன் தான் சொன்னாங்க, வந்துருவாங்க.
சரி சரி. அம்மா, அந்த ராபர்ட்ங்கிறது உன் தங்கச்சி மகன் தானே?
ஆமாங்க, என் தங்கச்சி மகன் தான், வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான்.
என்ன திடுதிப்புன்னு வந்திருக்கான்?
அதான் ஒன்றும் புரியல. சரி, இங்க தானே இருப்போம், பொறுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
சரிடி, சரி, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்க போறேன். ஆ ஆ, ரொம்ப தூக்கம் வருது. ம்.
என்ன இவரு படுத்தோட தூங்கிட்டாரு, கொஞ்ச நேரம் முழிச்சிருப்பாருன்னு பார்த்தேன். சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். ஐ பாட்டி, தாத்தா வந்துட்டீங்களா? ஏய் வாங்குறீங்களா வாங்குறீங்களா, உங்களுக்காண்டி தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தோம். பாரு, நீங்க இப்ப வந்துருவீங்கன்னு சொன்னேன், தாத்தா அதுக்குள்ள தூங்கிட்டாரு. நாங்க சீக்கிரமா வந்துருவோம் தான் நினைச்சோம், அதுக்குள்ள தாத்தா தூங்கிட்டாங்களாங்க. சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். என்னங்க என்னங்க பிள்ளைங்க வந்திருக்காங்க, என்னங்க? வேண்டாம் பாட்டி, தாத்தா தூங்கட்டும் பாட்டி, நாங்க காலையில கூட பாத்துக்கிறோம் தாத்தாவை. ஆ சரிடா செல்லங்களா. என்ன டியூஷன் போறியாம்ல? ஆமா பாட்டி, இன்னைக்கு தான் டியூஷன் சேர்ந்தோம். அப்படியாங்க, சரி சரி. அம்மா, அங்க பின்னாடி ஒரு பையன் நிக்கானே, அவன் யாரு? பாட்டி இவன் தான் பாட்டி, அம்மாவோட தம்பி பையன். ஓஹோ, இவன் தான் அந்த ராபர்ட்டோட பையனா? ஆமாண்டா, உன் பேர் என்ன? பாட்டி என் பேர் சிண்டு. என்னது சிண்டு வண்டுவா? என்னடா பேர் இது உங்க அப்பா வச்சிருக்கான்? உன் நல்ல தமிழ் பேரா வைக்க வேண்டாமா? பாட்டி சிண்டுங்கிறதும் தமிழ் பேர் தான். என்னமோ உங்க அப்பங்காரன் உனக்கும் ஒரு பேரை வச்சிருக்கான், அவன் பேரே வாயில் நுழைய மாட்டிக்கி, உன் பேர் என்னன்னா சிண்டு குண்டு வண்டுன்னு வச்சிருக்க. ஏய் சுசீலா, எதுக்கு இப்ப நீ சிரிக்க? சும்மாதான், பாட்டி உன்னை கலாய்ச்சாங்கல்ல, அது சிரிக்க. உங்க எல்லாரோட பேரை விட என் பேர் நல்லா ஸ்டைலா தான் இருக்கு, சிரிக்காத. சும்மா பாட்டி சொன்னதுக்கு சிரிச்சேன்டா. எல்லாரும் என்னைய கலாய்க்கிறீங்கல்ல, இது எங்க அம்மா அப்பாட்ட சொல்லித்தரேன். உங்க அம்மா உங்க அப்பா இங்க தான்டா இருக்காங்க, போய் சொல்லு. டேய் சிண்டு, அவங்க வயசானவங்க, அவங்க அப்படித்தான்டா சொல்லுவாங்க. உன் பேர் நல்லா ஸ்டைலா தான் இருக்கு. சுசீலா ஒரு லூசு, அவ அப்படிதான் சிரிப்பா, நீ அதுக்கெல்லாம் வருத்தப்படாத. எனக்கு உன் பேர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியாக்கா, உங்களுக்கு என் பேர் ரொம்ப பிடிச்சிருக்கா? வாவ், தேங்க்யூக்கா. அவ சிரிக்கான்னு சொல்லி நீ கவலைப்படாத, அவ மண்டையில எதுவுமே இல்ல பத்தியா, அதே மாதிரிதான் அவ பேர்லயும் எதுவும் கிடையாது. ஏடி என்ன என்னடி சொன்ன? என் மண்டையில ஒண்ணுமே இல்லைங்க. உன் மண்டையில தாண்டி ஒண்ணுமே இல்ல, வெறும் களிமண்ணு தான் இருக்கும் உன் மண்டையில. ஆ ஆ என் மண்டையில களிமண் இருக்காங்க, என் மண்டையில களிமண்ணாவது இருக்கு, உன் மண்டையில அது கூட கிடையாது. ஐயோ சண்டை போட்டாளுகளே, ஏடிலா அமைதியா இருங்கடி. அக்கா அக்கா சண்டை போடாதீங்க அக்கா. டேய் சிண்டு, நீ கொஞ்சம் விலகு, இவளை இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பாரு. ஏடி என்னடி செய்வ? உன்னால முடிஞ்சதை செய்யடி பாப்போம். ஆ ஆ பன்னி முடி விடுடி, ஏடி பன்னி பன்னி முடி விடுடி பன்னி. ஐயோ அம்மே, என்னை கீழே தள்ளி விட்டா.
ஐயோ, என் பேத்தி எப்படி கடந்து சண்டை போட்டுட்டு கிடக்காளே. ஏடி எதுக்குடி பிள்ளைய தள்ளி விட்ட?
அவ என்னை அடிக்கும் போது பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அதே மாதிரி இதையும் வேடிக்கை பாருங்க.
சௌமியமா எந்திமா,
இது உன்னை பத்தி அம்மாட்ட சொல்லித்தரேன்.
அடிச்சிட்டு போசா குடுத்துட்டு நின்னுட்டு இருக்க.
எம்மா எம்மா அடிச்சு போட்டாமா.
ஏடி உங்க அக்காவை எதுக்குடி அடிச்ச?
போங்க பாட்டி, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். இப்படி வந்த உடனே எங்களை சண்டை எடுத்து விட்டீங்கல்ல.
என்ன இந்த பிள்ளை நம்மள சொல்லிட்டு போகுது? என்னாலதான் எல்லாருக்கும் சண்டையா. என்னத்த சொல்ல.
பாட்டி ஃபீல் பண்ணாதீங்க பாட்டி.
ம் இதுல ஃபீல் வர பண்ணிடுவாங்க. போடாகட்டு போ போ.
இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலையே இல்ல, டெய்லி சண்டை போடுறது. சரி, இவளுகளை மேய்க்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு எருமை மாடை வாங்கி மேய்ச்சிட்டு போயிடலாம்.
என்னாச்சு நீ அங்க எதுவும் பிரச்சனையா?
என்ன பிரச்சனையா இருக்கும்? எல்லாம் அந்த சௌமி சுசிலா பண்ற சேட்டையா தான் இருக்கும்.
ஓ பிள்ளைங்க வந்துட்டாங்களா? அப்ப சிண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
எம்மா சுசிலா அடிச்சிட்டாமா, ஓங்கி ஒரு எத்து எத்திட்டாமா. என்னடி சொல்ற? எத்தனா? ஏடி பண்ணி சுசி, ஏடி எரும மாடே, அவளை எதுக்குடி எத்தனை? உன் மாக்கார் என்ன செஞ்சான்னு கேளு. ஏ சௌமி என்னடி செஞ்ச? எம்மா நான் ஒண்ணுமே செய்யலம்மா, இவ தான் முதல்ல வம்பிழுத்தா. என்னது ஒண்ணுமே செய்யலையா? இம்மா இவ சொல்றா என் மண்டை காளி மண்டை அப்படிங்கம்மா. எம்மா இவ நான் சும்மா விளையாட்டுக்கு தாம்மா சொன்னேன், அதை போய் இவ சீரியஸா எடுத்துக்கிட்டு சண்டைக்கு வராமா. என்னது சீரியஸா எடுத்து சண்டைக்கு வராங்க? என் முடிய பிடிச்சி நீ தான் முதல்ல இழுத்த. எம்மா அது வந்து என்னடி வந்து போயிட்டு ஒரு நாளா ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் உங்களோட பெரிய ரோதனையா இருக்கு. ஒண்ணு உன்னைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துடணும், இவளை ஹாஸ்டல்ல சேர்த்துடணும், அப்புறம் தான் நான் நிம்மதியா இருப்பேன். எம்மா ஹாஸ்டல் எல்லாம் சேர்த்துறாதம்மா, நான்லாம் போக மாட்டேன். இவளை சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு உன்னை ஹாஸ்டல்ல தான் சேர்க்க போறேன், அதுதான் நடக்க போகுது. சீ போங்க அங்கிட்டு ரெண்டு பேரும். சண்டை இழுக்கிறது அவ, திட்டு வாங்குறது நானு. எப்ப பார்த்தாலும் இதான் நடக்கு டெய்லி டெய்லி இந்த பிள்ளைகளோட ஒரே ரோதனை தான் மேரி. சே இவங்களை வச்சு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் வருது.
பிள்ளைங்கன்னா அப்படிதான் நீ இருப்பாங்க. ஆனா சுசியும் சௌமியும் நல்ல பிள்ளைங்க தான்.
அது வெளி உலகத்துக்கு, வீட்டுக்குள்ள ரெண்டும் நாறிக்கிட்டு கிடக்கும்.
சரிக்கா, அப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஆ சரிப்பா தம்பி, சரிப்பா. இன்னொன்னு சொல்ல நினைச்சேன், அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, நொய் நொயின்னு ஏதாவது கேட்டுட்டே இருப்பாங்க, நீ அதை எதுவும் நினைச்சுக்காத. நீ வேணா வீட்லயே இருங்க, நான் வேணா சாப்பாடு வேணா செஞ்சு செஞ்சு கொண்டு வந்துடுறேன், சரியா? நீங்க வரணும்னு அவசியம் இல்லை.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பெரியம்மா தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதனாலும் சொன்னா சொல்லிட்டு போட்டோம், என்னைய தானே சொல்ல போறாங்க.
அவங்க அந்த காலத்து மனுஷி அப்படித்தான் இருப்பாங்க. அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அதனாலதான் எதாத்தையாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீ அதை எதுவும் நினைச்சுக்காத. நீங்க வரப்போக இருந்தீங்கன்னா ஏதாவது கேட்கத்தான் செய்வாங்க. நீ அங்கேயே வேணா இரு, நான் சாப்பாடு வேணா செஞ்சு கொண்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா.
சிண்டு சிண்டு.
ஆ மம்மி, ஆ மம்மி வீட்டுக்கு போமா.
சிண்டு சாப்பாடு உனக்கு டிஃபன்ல கொண்டு வரேன், நீ வீட்ல உட்காந்து சாப்பிட்ரு சரியா?
ஆ ஓகே மம்மி. இன்னைக்கு டியூஷன் சூப்பரா இருந்துச்சு மம்மி. டியூஷன் அக்கா நல்லா சூப்பரா பாடம் எடுத்துனாங்க தெரியுமா?
பரவாயில்ல, டியூஷனுக்கு நல்லா சொல்லி தராங்களா? நான் இப்படி தான் நீ டியூஷன் போறியேன்னு நினைச்சேன். ம் பரவாயில்ல, உனக்கு செட் ஆயிடுச்சு. நல்லா படிக்கணும் சரியா?
அதெல்லாம் சூப்பரா படிச்சிட மம்மி.
சரிடா, சரி வா போ வீட்டுக்கு.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமா?
இல்ல நீ ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் வீட்டில் போய் படுக்க போறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. ராபர்ட் மெதுவா கூட்டிட்டு போ சரியா?
ஆ சரிங்க நீ, நானே பாத்துக்கிறேன். சிண்டு வா போலாம். சரி அத்தைக்கு பாய் சொல்லிட்டு வா.
ஆ பாய் அத்தை. ஆ பாய்மா பாய்மா.
சரிங்க நீ போயிட்டு வரோம்.
சரிம்மா, கரெக்ட் டைமுக்கு மாத்திரை போட்டுரு சரியா? நல்ல ரெஸ்ட் எடு சரியா? எதனால எனக்கு கூப்பிடுங்க, உடனே வந்துடுறேன் சரியா?
ஆ சரிங்க நீ போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. ராபர்ட் பார்த்து கூட்டிட்டு போ.
ஆ சரிக்கா சரிக்கா.
என்னம்மா நீ என்ன இப்படி வர?
ஏடி உன் மாக்காரிக போடுற சண்டையில என்னைய வாட்டி விட்டாளுகடி.
என்னாச்சி?
ஏடி உன் சின்னவா சொல்றா இந்த சண்டைக்கு காரணமே நானா.
அந்த எரும மாடு அப்படியே சொல்லிச்சு. ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல, நமக்குன்னு வந்து வாச்சிருக்கு. கொஞ்சம் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணுங்கிற அறிவே கிடையாது. எப்படி பேசியிருக்கா பாரு.
ஏடி புளிய திட்டாதடி, அவ சொல்றது உண்மைதான். நான் தான் தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன் போல.
சரி விடுங்க. சரி இந்த கட்டில படுங்க கொஞ்ச நேரம், நான் போய் உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்க்கேன்.
ஆ சரிடி.